அம்மா பை கே. பாயில். பாதை நெடுகலாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. ஆனால் அதற்கு சின்ன கிளை ஒன்றும் இருந்தது. இருந்தாலும் மறுபக்கத்தில் ஓடும் சிற்றோடையில் இறங்கி அக்கரைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. மலை வழியாகச் செல்லும் மாட்டின் தடத்தை தொடர்ந்து செல்ல வேண்டும் என்று நினைப்பதும் அதிசயம்தான். ஆனால் பள்ளிக்கூடம் போய்விட்டு திரும்பி வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கும் அந்த சின்ன பையன் ஒரு நாள் டூரூரி சந்தியில் நின்று கொண்டு இடது பக்கமாக போகும் கிளை வழியாகச் சென்றால் ஷென்டனுக்கு தான் போக முடியும் என்று நிர்பந்தமாக சொல்லிக் கொண்டிருக்கும் வழிகாட்டி கம்பத்தை ஏறிட்டு பார்த்தான். அவன் எதிரே செல்லும் வேறு ஒரு பாதை வேறு எங்கேயோ போகிறதாம். ஆனால் அது எங்கே போகிறது என்பதை அந்த வழிகாட்டி கம்பம் சொல்லவில்லை என்ற விஷயம் அவன் மனதில் தட்டியது. தூரத்திலேயே தெரியும் அந்த மலையை ஆற அமர பார்ப்பதற்காக அந்த சின்ன பையன் வாட்ட சாட்டமாக உட்கார்ந்து கொண்டான். வாய்க்காலுக்கு அந்த பக்கத்தில் பச்சை பசேலென மெத்து மெத்தென்று புல் நிறைய வளர்ந்து கிடந்தது. அதற்கு அந்த பக்கத்தில் கொம்பும் கிளையுமாக மரங்கள் வளர்ந்து நின்றன. அவை காற்றில் எந்த பக்கமாக தலை சாய்த்து ஆடுகிறது என்பது கூட அவனுக்கு தெரிந்த மாதிரி இருந்தது. ஓடக்கரையிலேயே இரண்டொரு வில்லோலு செடிகள், அதாவது ஒரு விதமான குளிர் பிரதேச அரளி, ஈர சிகையை காற்றோட்டத்தில் கோதி ஆற்றிக் கொண்டிருப்பது போல நின்றன. அந்த பாதை ஒரே செங்குத்தாக மலை உச்சியிலே இங்கும் அங்குமாக தலையசைத்து நிற்கும் மரங்களை நோக்கி உயர்ந்து செல்லவில்லை. அந்த இடத்தை அடையும் முன் அந்த பாதை தன் நிர்கதியை அறிவிக்க கைகளை விரிப்பது போல இரண்டு கிளைகளை காட்டியது. அந்த கிளைகளும் திசை தெரியாது தலையசைத்தாட்டிக் கொண்டிருக்கும் அந்த குத்து செடிகளினூடே மறைந்தன. அந்த சின்ன பையன் தனக்கு எதிரே கிடப்பன எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தான். அந்த வேலியை தாண்டி, அப்புறம் அந்த ஓடையை தாண்டி, அப்புறம் அந்த மலைக்கு போவதற்காக தன் மனதுக்கு தைரியம் வரவைத்து கொண்டு இருந்தான். மலைச்சாரல் நெடுக்கிலும் சாணி குவியல்கள் அம்பாரம் அம்பாரமாக குவிந்து மலைக்கு உடம்பெல்லாம் பொட்டு போட்டது போல காட்சியளித்தன.
மனதில் வந்த தைரியம் மலையிலிருந்து இறங்கி வரும் பசுமாட்டைக் கண்டதும் பறந்தோடிவிட்டது. தண்ணீர் குடிக்க வருகிறதாக்கும் என்று நினைத்தான். அவனை அது கண்டுவிட்டது. அசையாமல் நின்று அமைதியாக பார்த்தது. வேலிக்கு இந்த பக்கமாக நின்று கொண்டு இவனும் கண்களை உருட்டி விழித்தான். பிறகு கன்றுக்குட்டி ஏதாவது தொடர்கிறதா என கூர்ந்து கவனித்தான். அதன் கழுத்து தசையும் அலகும் அசை போடுவதை பார்த்து கொண்டே இருந்தான். கொஞ்சம் பொறுத்து எலும்பெடுத்த பசு ஒன்று அங்கு வந்தது. பையன் எழுந்து நின்று விலகி ஓடுவதற்கு முன்னால் 8 பசுமாடுகள் கரடு முரடான பாதையில் நடமாடிக்கொண்டு இறங்கின. அவன் பாதையில் நின்று கொண்டு அவை தலை குனிந்து தண்ணீர் குடிப்பதை பார்த்தான். அவை தலையை நிமிர்த்திய போது தாடி மயிரில் தண்ணீர் முத்து முத்தாக கோத்து நின்றது. வாயோரத்திலிருந்து இழைவிட்ட மாதிரி செல் ஒழுகிற்று. அவை மூக்கை விரிய திறந்து கொண்டு தண்ணீர் பருகிய போதெல்லாம் மொடமொடவென்று குமிழ்கள் தண்ணீர் மட்டத்தில் குதித்து தெறித்தன. வேலிக்கு இந்த புறத்தில் நின்று கொண்டு பார்ப்பதில் பெருமை ஒன்றும் இல்லை என்பது அவனுக்கு தெரியும். மனிதர்கள் வீரம் என்ற வார்த்தைகள் அவனுக்கு அந்நியமானாலும் அந்த பெரிய மிருகங்களை கண்டதும் படக் படக்கென்று நெஞ்சுக்குள் இருந்து கொண்டு பாறையடித்துக் கொண்டிருக்கும் வஸ்து சின்ன பெண் பிள்ளைகளுக்கு அணிகலன் என்பதை அவன் அறிவான். அப்பா செத்து 8 வருஷங்கள் ஆகிறது. அவர் எப்படி இருப்பார் என்பது கூட அவனுக்கு தெரியாது. அவனுடைய அம்மாவை பற்றி நினைத்திருந்தது வேறு ஒரு தினசு. எத்தனை காலமாகத்தான் அவள் செத்து போயிருக்கா என்ற விஷயம் அவனுக்கு தெரியவே தெரியாது. திரும்பி ரோட்டில் ஏறி நடந்து போன போது அவன் அவளை பற்றி நினைத்து கொண்டிருந்தான். நடக்கும்போது சோர்வால் அவனுடைய கால்கள் தரையில் இழுபட்டன. அவை இடையிடையே திடீர் திடீரென்று புழுதியை எழுப்பின. பாதம் மறுத்து குழைந்தது. அவளிடம் திரும்பிச் செல்ல வழி கண்டுபிடிக்க முடியுமோ முடியாதோ என்பதில் கூட அவனுடைய மனம் அசதி காட்டிக் கொண்டிருந்தது. அத்தையம்மா பீட்டு ஸ்கீடு என்று நினைத்தான். பசுமாடுகள் வாலை முறுக்கி தத்தம் முதுகுகளில் பலமாக அடித்து ஈ விரட்டின. அத்தையம்மா பீட்டு ஸ்கீடு. அத்தையம்மாள் வீட்டு வெளிமுற்றத்தில் நின்ற புஷ்ப செடிகள் முன்னால் உட்கார்ந்து கொண்டு புஷ்பங்களை நோண்டிக் கொண்டிருந்தாள்.
அவனை ஏறிட்டுப் பார்த்துவிட்டு நெற்றியை மறைத்த வைக்கோலைப் புறங்கையால் உயரத் தள்ளிக் கொண்டாள். பையன் விசையாட்டமாக வெளிக்கேட்டில் ஒற்றைக் காலை வைத்து ஊசலாடி உள்ளே வந்தான். டூரூரி சந்திலிருந்து தெரிகிறதே, இந்த மலைக்கு எப்பவாவது போயிருக்கிறாயா என்று கேட்டான். கேட்டதை காதில் ஏற்காமல் தலையை அசைத்தாள். நீயும்தான் வந்தாச்சே, இந்த தகரத்தில் கொஞ்சம் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வாயேன் என்றாள். அந்த சின்ன பையன் புத்தகங்களை கீழே வைத்தான். புத்தகங்களை கண்ட கண்ட இடத்துல போடாத, வீட்டுக்குள்ளே வர்றப்ப எல்லாம் கேட்டில் ஊஞ்சலாடிக்கிட்டு தான் வரணுமா என்றாள். டூரூரி சந்தி பக்கத்திலிருந்து தெரியுதே, அந்த மலைக்கு நீ போயிருக்கிறாயா என்றான் அந்த சின்ன பையன். எனக்கு தண்ணீர் எடுத்து தர போறையா இல்லையா என்றாள் அத்தையம்மா பீட்டு. பையன் தகரத்தை எடுத்துக்கொண்டு நடந்தான். அவன் எங்கும் சுற்றி பார்த்து கொண்டு நடந்தான். உயர குருவி கத்திற்று. மரம் தலையை தலையை ஆட்டிற்று. வீட்டு மேலே கொடி சரசரமாய் பறந்திருக்கு. இம்மாதிரி நானா காரியங்களையும் பரிசீலனை செய்து கொண்டு நடந்ததினால் ஒரு முளைக்கொம்பு தடுக்கி கீழே விழுந்தான். எழுந்திரு என்றான் ரெய்னால்ட்ஸ். அந்த சின்ன பையன் முழங்காலை தடவிக்கொண்டு எழுந்து உட்கார்ந்த ரெய்னால்ட்ஸ் பூட்ஸ் நுனியை கசப்போடு பார்த்தான். அவனுக்கு ரொம்பவும் நன்றாக தெரிந்த மனிதன் ரெய்னால்ட்ஸ் ஒருவன்தான். அவன் வெஸ்ட் கோட் போட்டிருந்தான். மஞ்சளும் கருப்பும் கலந்த வெஸ்ட் கோட். அத்தையம்மாள் வீட்டுத் தோட்டத்திலே புல் காடாக வளர்ந்துவிட்டால் வீட்டு குதிரைகளை தை தையென்று ஓட்டிக்கொண்டு அவ்வளவு புல்லையும் அறுத்து எறிகிறவன் ரெய்னால்ட்ஸ். பூனை குட்டிகளை தண்ணீருக்குள் முக்கி கொன்று விடுவதில் கெட்டிக்காரன். முசலுக்கு அவன் ஒரு அறை வைத்தால் போதும், காலி. இதுவும் இல்லாம அவனுக்கு நீந்த தெரியும். அவன் தண்ணீரில் நீந்தும் போது நெஞ்சு சதை முண்டு முண்டாக உருண்டு நெளியும். பந்தாடும் புல் தரசில் அவன் நின்று கொண்டிருந்தான். அவன் காலடியில் அந்த சின்ன பையன் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அப்பொழுது ரெய்னால்ட்ஸ்க்கு மூஞ்சு கோபத்தால் சிவந்திருந்தது.
கையில் குதிரை சவுக்கு வைத்திருந்தான். இன்னொரு கையில் வேறொரு பயலை பிடித்திருந்தான். இந்த பயலை பாரு என்று அத்தையம்மாளை கூட மதிக்காமல் சத்தம் போட்டு சொன்னான். இந்த பயல் இங்கே பழத்தை திருட வந்தான். பயத்தால் முகம் சிவந்து கொண்டு வாய் கோணி எச்சிலை சொட்டிய அந்த வாண்டு பயல் மீது சூரிய வெளிச்சம் துலாம்பாரமாக விழுந்தது. அதை பார்த்ததுமே அந்த சின்ன பையன் விம்மி விம்மி அழ ஆரம்பித்தான். தன் கண்களில் இருந்து வழியும் கண்ணீரை துடைக்க கைகளை முகத்தில் சேர்த்தினான். அவன் கை கிடுகிடுவென்று கோழைத்தனம் ஏந்தி நடுங்கியது. அந்த பயலை என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டான். பீதியால் குரலோசை ரகசியம் பேசியது. வெளுக்கப் போகிறேன். அவங்க அப்பங்காரன் அவனுக்கு கொடுக்க வேண்டியத நான் கொடுக்க போறேன். நான் விட போறதில்ல, செம்மையாக கொடுக்க போறேன் அத்தையம்மா என்று எஜமானி அம்மாளை பார்த்து திரும்பி சொன்னான். அந்த பயலை நன்றாக இறுக்கி பிடித்து கொண்டு வெயிலில் நின்றான். இங்க வச்சு அடிக்காத, அந்த கழுதைகள் வீச் வீச் என்று கத்தும் என்றாள் அத்தையம்மா. பெகோனியா செடியில் அடர்ந்து வளர்ந்து கொண்டிருந்த இலைகளை சர்வ ஜாக்கிரதையாக வெட்டிவிட்டு கொண்டிருந்தாள். அவள் உதடு இறுக மூடியிருந்தது. இலகவில்லை. லாயத்துக்கு கூட்டிக் கொண்டு போய்விடு. இந்த புழுகுனிகள் நேத்து ராத்திரி அவ்வளவு ஸ்ட்ராபெரியையும் அடித்து கொண்டு போய்விட்டதுகள். சாப்பாட்டுக்கு வைக்க மருந்துக்கு ஒரு பழம் இல்லடா ரேனால்ட்ஸ். அத்தையம்மா அவனை அடிக்க வேண்டாம்னு சொல்லுங்க என்றான் அந்த சின்ன பையன். பூக்கள் மீதுதான் வைத்த பார்வையை அவள் மாற்றினாள். அந்த சின்ன பையன் அவன் பக்கத்தில் நின்று கொண்டிருந்தான். வேண்டாமே வேண்டாமே, ஆஹா அத்தையம்மா தயவு செய்து வேண்டாமே. பையன் அமைதியாகத்தான் பேசினான். ஹா என்று அவன் வயதுக்கு மீறியன வார்த்தையை உபயோகித்தது அவளை நிலை தடுமாற வைத்தது. அது சர்ச்சின் வார்த்தை, காவியத்தின் குரல். ஹா, அவன் திருட்டு பயல் இல்லையா? திருடுற பசங்க. அந்த சின்ன பையனின் பார்வை அவன் தன்னுடைய சிறு முஷ்டியை அவள் முகத்துக்கெதிரே காட்டுவது மாதிரி இருந்தது. அத்தையம்மா அத்தையம்மா தயவு செய்து, ஆஹா தயவு செய்து அடிக்க வேண்டாம்னு சொல்லுங்க என்றான் அந்த சின்ன பையன். நாள் முழுவதும் கரையாமல் கன்னத்தில் ஒதுக்கி கொள்ளக்கூடிய முட்டாசி மாதிரி தோட்டமும் வெளியும் மெதுவாக இளம் பாகமாக இருந்தது.
அத்தையம்மாள் அவனுக்கு இட்ட செல்ல பெயர் ஸ்கீடு. செல்ல பெயரை சொல்லித்தான் அழைத்தாள். ஆனால் அவள் குரலில் காகம் கரைந்தது. டேய், நீ போய் உன் வேலையை பாருடா. ரெய்னால்ட்ஸ் அவன் வேலையை பார்க்கட்டும், தண்ணி எடுத்துக்கொண்டு வா என்று உனக்கு நான் எத்தனை தடவை சொல்லுகிறது என்றாள். அந்த சின்ன பையன் அவள் காலடியில் விழுந்துவிட்டான். மன்றாடி கெஞ்சினான். அத்தையம்மாள் முகம் கருத்தது. அவன் கெஞ்சும் அவள் வாயிலிருந்து வசவை வாரி இறைத்ததுதான் மிச்சம். தோட்டமே நாற்றம் எடுக்கும்படி கொட்டி தீர்த்து விட்டாள். ரெய்னால்ட்ஸ் திருட்டு பயலை பிடித்து இழுத்து கொண்டு அந்த பக்கமாக போய்விட்டான். அந்த சின்ன பையன் அவன் காலடியில் கிடந்து செயலற்று கோபத்தால் பல்லை கடித்து கரும்பிக் கொண்டிருந்தான். அவன் கோபம் அப்பாவி புல்லின் மேல் பாய்ந்தது. டேய், இதை கேட்டுக்கோ என்று அவனுடைய தோளை பிடித்து குலுக்கினாள். இன்னைக்கு உங்க சித்தப்பா வரப்போறார். வீட்டுல நீ இப்படி கத்தி கொண்டு கிடந்தால் அவர் என்ன நினைப்பார்? அவர் யார் தெரியுமா? சோல்ஜர். ஆம்பளை பிள்ளை இப்படி அழறதுன்னா அவமானமா இல்ல? அவருக்கும் இதை பார்த்தா சகிக்காது. அந்த சின்ன பையன் அசையாது கிடந்தான். சித்தப்பானா? அப்பாவோட தம்பி என்றாள் அத்தையம்மா. நீளமா மீச வச்சிருப்பார், நீளமா பட்டாக்கத்தி வச்சிருப்பார். பொழுதும் மங்க ஆரம்பித்தது. அந்த சின்ன பையன் பாதைக்கு வந்து நடக்க ஆரம்பித்து விட்டான். அப்பா கூட பிறந்த சித்தப்பா வருகிறார் என்பது மட்டும்தான் அவன் நினைவில் இருந்தது. ஒவ்வொரு மரமும் ஒரு பெரிய எதிரியாக தோன்றும்படி அதையே நினைத்து கொண்டு நடந்தான். காலில் மாட்டிருந்த ஷூலேஸ் அவிழ்த்து கொண்டு அவன் கணுக்காலை சுருண்ட கவ்வ இருளில் வேருண்டு தள்ளாடினான். டூரூரி சந்துக்கு வந்ததும் தைரியமாக வேலிக்கிடையில் பாம்பு மாதிரி நெளிந்து கொடுத்து கொண்டு நுழைந்து விட்டான். ஓடையை தாண்டி குதித்தான். இச்சத்தம் அவன் காதில் கட்டுண்ட வீணை மாதிரி சிவ்வென்று ஒலித்தது. அவன் பயப்படவே இல்லை. அவன் ஓடின வேகத்தில் நாலைந்து ஜீவன்கள் வேருண்டு ஓடின. அவை புல்லுக்கிடையில் ஓடி மறைவதை பார்த்து கொண்டு நின்றான். கீழே ஓடையில் ஜலம் கண்ணாடி மாதிரி பளபளத்தது. வில்லோசை செடிகளும் ஓடையில் ஏற்றுண்ட மென்மையான காற்று போலிருந்தது.
பால் காய்ச்சி செடியின் காய்கள் அவன் முழங்காலில் உராய்த்தன. ஒரு விட்டில் அவனுடைய கன்னத்தை வருடிக்கொண்டு பறந்தது. வீட்டுக்குள் விட்டில் ஒன்றை பார்த்ததுமே அவன் முதுகுக்குள் பயம் ஈட்டிக் கொண்டு பாய்ச்சும். ஆனால் இங்கே இந்த இருட்டிலே அது அவனுக்கு பயமூட்டவில்லை. அவன் புல்தரையின் மேல் உட்கார்ந்து கொண்டான். வீட்டில் அனலடுப்பு முன்னால் அடைவாக உட்கார்ந்திருப்பது போல் இருந்தது அவனுக்கு. அந்த திறந்த வேலியில் மூச்சு போல் பிறந்த காற்று வீட்டில் அவன் கழுத்தில் குளிருக்காக சுற்றி கட்டப்படும் கம்பளி மயிர்பட்டி மாதிரி வெதுவெதுப்பாக இருந்தது. அவன் அங்கேயே கிடந்து உறங்கிவிட்டானா அல்லது அத்தனை நேரமும் முழித்து கொண்டு கிடந்தானா என்பது அவனுக்கே தெரியாது. ஆனால் அவன் உட்கார்ந்த சிறிது நேரத்தில் அந்த பசுமாடுகள் எல்லாம் இருட்டுக்குள் இருந்து பிறந்த ஓடையை நோக்கி நடப்பதை கண்டான். அவை மெதுவாக நடந்து சென்றன. அவைகளின் தலைகள் முன்னங்கால்கள் முன்பாக கட்டப்பட்ட வெண்கல மணி போல் தொங்கி கிடந்தன. அவை ஓயாமல் அசை போட்டுக் கொண்டே நடந்தன. அவை வாய் ஓய்வதெல்லாம் மெதுவாக தலையை நிமிர்த்தி அம்மா என்று திரண்டு வந்து இருளூடே கத்துவதற்கே. அவை அடித்தொண்டையினின்றும் அப்படி கத்துவது அந்த சின்ன பையனுக்கு அழகாக இருந்தது. அவனும் அப்படி குரல் எடுத்து பார்த்தான். மாடு மாதிரி தலையை ஏந்தி நிமிர்த்த முயன்றான். மூக்கை பசுவின் சிவந்த நாசிகள் போல அகலமாக்கிக் கொள்ள முயன்றான். அவை அறுவடை காலத்து சிவப்பு சந்திரன் போல் இருந்தன. மலையை விட்டு இறங்குகையில் அவை அவசரம் காட்டவில்லை. இரவு கொழிக்கும் இருளில் நடமாடி திரிவதில் அவை ஆவல் காட்டின. அவை குதிரைகளாக இருந்திருந்தால் தன் நடமாட்டத்தில் சொற்ப சப்தத்தை கேட்டிருந்தால் பயந்து கொண்டு ஓடிவிட்டிருக்கும் என்று அந்த சின்ன பையன் நினைத்தான். ஆனால் அந்த பசுமாடுகள் அவன் காலடியின் அருகில் புல்லை கரும்பிக் கொண்டு நடந்தன. அவனிருக்கும் மோப்பத்தை அவை பொருட்படுத்தவில்லை என இருந்தது. அவன் எப்படி அசைந்தாலும் அவை வெருளவில்லை. மாடுகளுக்கு அவன் இப்படியும் அப்படியும் திரும்புவதெல்லாம் சர்வசாதாரணம் போலும். அவனுக்கு அருகில் நின்ற பசுமாட்டின் முன்னங்கால்களை அவன் தடவி கொடுத்தான். அதைக் கண்டு அவை வெருளவில்லை. அதற்கு பதிலாக அவன் கழுத்தை முகர்ந்து கொடுத்தது. மாட்டின் மூச்சு அவன் முகத்தில் வீசியதும் அவன் உள்ளம் கிளுகிளுத்தது. அந்த சமயத்தில்தான் அவன் தடவி கொடுத்த பசு முழங்கால்களை உடம்படியில் முடக்கிக் கொண்டு தரையில் படுத்தது. இருட்டில் அவன் உருவம் முழுவதும் அவனுக்கு தெரியவில்லை.
அது அசை போடுகிற மாதிரியிலும் மூச்சு விடும் தோரணையிலும் இருந்து அது படுத்துக்கொண்டு விட்டதென்று நினைத்தான். அதன் அண்டையில் இன்னும் சற்று நெருங்கினான். அது கண்டுகொண்ட மாதிரி காட்டிக்கொள்ளவில்லை. அதன் கழுத்தை தடவி கொடுத்த போதும் அது அசையவில்லை. விறைத்து கொண்டு நன்றாக வளைந்து சுருண்டிருக்கும் அதன் காதுகளை உள்ளங்கை கொண்டு தடவினான். அது இதமாக காதுகளை திருப்பிக் கொடுத்து கொண்டிருந்தது. அந்த சின்ன பையன் அதன் மேல் சாய்ந்து படுத்துக்கொண்டான். தன்னுடைய ஒல்லியான முதுகை அதன் எலும்பில் சாத்திக் கொண்டான். அது அசை போட்டு அசை போட்டு மடக் மடக்கென்று உள்ளே தள்ளுவதை அவனுடைய தேகம் ஸ்பரிசித்தது. அலை புரள்வது போல புரண்டோடும் அசைவு அதன் தசை கோலங்களில் புரண்டு சென்றது. அந்த சின்ன பையன் பசுமாட்டின் கழுத்தில் தன் முகத்தை வைத்துக் கொண்டான். பசு போடும் அசை அவன் காதில் இன்பகரமாக ஒலித்தது. மனதில் குளுமை கண்டது. வாயிலிருந்து செல்லும் உணவை எதிரேற்கும் வயிற்றில் பிறக்கும் நாதம் அவன் காதுக்கும் கேட்டது. தழையிலேயே அது உண்ணக்கூடிய வயலட் குளோவர் செடிகள் அதன் முன்னாலேயே படர்ந்து கிடப்பதை கைகளால் தொட்டு பார்த்து அறிந்தான். அதன் மடியில் படுத்து கிடக்கும் போது அதன் மடியில் நிறைந்துள்ள பாலை நினைத்தான். அந்த வயல்வெளியில் அந்த பசுமாட்டின் பேரில் சாய்ந்து கொண்டிருப்பது எவ்வளவு சுகமாக இருக்கிறது என நினைத்தான். இவன் இவ்வாறு நினைத்து சோர்ந்து கிடக்கும் போது திடீரென்று தலையை உலுப்பி அவன் விலாவில் பலமான அடி கொடுத்தது. அவனுடைய குழம்பிய மனம் நிதானப்பட்ட போது ஈ எதுவும் அதை தொந்தரவுபடுத்தி இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் அப்படி பலமாக அடிக்க காரணமில்லை என்று நினைத்தான். அது தனது முகத்தை திருப்பி அவனுடைய கை மீது உராய்ந்து கொடுத்து கொண்ட போது இந்த நினைப்புதான் அவன் மனதிலிருந்தது. தாய் பூனை குட்டிகளை மோந்து கொடுக்கிற மாதிரி அதன் மூச்சு அவன் மேல் தாக்கியது. அந்த காற்றே அவனை தூக்கி கொண்டு போய் வயலுக்கு அப்பால் தள்ளிவிடும் என்று நினைத்தான். மோப்பம் பிடித்து திருப்தியடைந்த ஒவ்வொன்றையும் சுறுசுறுப்பான நாவால் குளோவர் தண்டுகளை நக்குவது போல நக்கிக் கொடுத்தது. அது முடிந்ததும் அவன் சட்டையை நக்கிக் கொடுத்தது. பிறகு கழுத்து, காது, தலை, தலையில் உள்ள மயிர் எல்லாவற்றையும் நக்கிக் கொடுத்தது. வேறு யாராவது இந்த மாதிரி செய்திருந்தால் அந்த சின்ன பையனுக்கு தோலே உரிந்து போயிருக்கும். அவ்வளவு பரிவுடன் நக்கிக் கொடுத்தது. அப்பொழுதுதான் அரித்த சந்திரன் மரங்களுக்கு மேலே வந்தது.
அம்மா பசு சமிக்ஞை எதுவும் இல்லாமலே திடீரென்று எழுந்து நின்றது. காலை நிமிர்த்தி கொடுத்து கொண்டது. எல்லையற்ற ஏக்கம் அந்த சின்ன பையன் உள்ளத்தில் பாய்ந்தது. அந்த பசு மெதுவாக வாலை ஆட்டிக்கொண்டு சென்றுவிட்டது. பையனும் மனதில்லாமல் மலையிலிருந்து இறங்கி வர ஆரம்பித்தான். சந்திர ஒளியில் உலகம் முழுவதுமே மறுபடியும் திரும்பி வர ஆரம்பித்தது. மரங்கள் இருட்டிலிருந்து வெளிவந்தன. கடல் போல் புல் அலையாடியது. தண்ணீர் கரையை அடைந்ததும் அந்த சின்ன பையன் சற்று நின்றான். ஓடையின் மத்தியில் உடைப்பட்ட சந்திரன் அசைவாடிக் கொண்டிருந்தான். அதன் ஓரத்தருகில் கை கொடுத்து அதை அப்படியே தண்ணீரிலிருந்து தூக்கிவிட குனிந்து முயன்றான். சில நிமிஷங்கள் கழித்து பழையபடியும் அந்த சின்ன சந்திரன் அசைவாடிக் கொண்டிருந்தான். அந்த சின்ன பையனுடைய கைகள் ஈரம்பட்டு குளிரெடுத்தது. அந்த சின்ன பையன் வேலியை தாண்டி புழுதி படிந்த பாதை வழியாக நடந்தான். அந்த விபரீத வெளிச்சத்தில் பழைய பாதை தடங்கள் தெரிந்தன. வீட்டின் வெளிகேட் அருகில் வந்தபோது ஏதோ ஒருவிதமான மனித பிராயத்து பீதி அவனை கவ்வியது. அவன் கதவை தள்ளி திறந்து கொண்டு உள்ளே புகுந்து நடந்தான். முன்மேடையில் யாரோ ஒரு மனிதன் புகைக்குழாய் பிடித்தபடி உலாத்திக் கொண்டிருந்தான். அந்த மனிதனும் தோட்டத்தை பார்த்துவிட்டு தன்னுடைய நடமாட்டத்தை நிறுத்திக் கொண்டான். ஹலோ என்றான். அவனுக்கு மீசையில்லை. நீதான் சித்தப்பாவா என்றான் அந்த சின்ன பையன். சரியாக கண்டுபிடிச்சிட்டியே என்றார் சித்தப்பா. என்னை அடிக்க மாட்டியே என்றான் சின்ன பையன். சித்தப்பன்னா அப்படிதான் செய்யணுமா என்றார் அவர். நான் ஓடியே போனேன். எங்க அப்பா இருந்தா என்னை இப்ப அடிப்பார் என்றான் அந்த சின்ன பையன். என்னடா ரொம்ப பெரிய மனுஷனாட்டமா என்றார் சித்தப்பா. அந்த சின்ன பையன் அவரையே பார்த்து கொண்டு மௌனமாக நின்றான். சித்தப்பா தலையை திருப்பி பின்புறமாக பார்த்தார். கொஞ்ச தூரம் இந்த ரோட்டில் நடந்து விட்டு வரலாம், வரியா என்று கீழ்த்தொண்டையில் கேட்டார் சித்தப்பா. முற்றும்.